ஜில் ஜில் ஜிகர்தண்டா சாப்பிட இனிமேல் மதுரைக்கு போக வேண்டாம். ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் வைங்கோ. குங்குமப்பூவை பாத்திரத்தில் விட்டு ஜலத்தில் வைங்கோ. அரையாக சுண்டட்டும். இன் மீன் டைம் நம்ம சர்க்கரையை கேரமலைஸ் பண்ண போகிறோம். ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்துகிட்டு இருக்கேன் இன்றைக்கி நான். கேரமலைஸ்னால் ஜலம் விடாமல் அடுப்பில் வைக்கிறது. ஜிகர்தண்டா சாப்பிட மதுரைக்கு போக வேண்டாம். நிஜமாக தான்ப்பா, ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இன் மீன் டைம் இந்த பாதாமையும் முந்திரியும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கொதிக்கும் போதே குங்குமப்பூ உள்ளே போட்டுட்டேன், தெரியறதா? கொதிச்சுட்டு இருக்கு. போட்டுட்டேன் போட்டுட்டேன்னு சொல்கிறேன். சாரி, இது என் தங்க பண்ணி கொடுத்தா. இந்த ஓரமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கொதிச்சுட்டு இருக்கு, போட்டுருங்கோ. அரையாக வத்தினதுக்கப்புறம் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை போடுங்கோ. என்ன வேணால் உள்ளே போடுங்கோ, மனசு போல் கொஞ்சம் நிறையாவே போடுங்கோ. என் மனசு போல் இல்லாமல் உங்கள் மனசு போல், சரியா? இதோ கேரமலைஸாக எடுத்து மொத்தமாக நல்லா க வடித்த உடனே அதை தூக்கி இந்த பால் பாத்திரத்தில் கொட்டிருங்கோ. அதை பாருங்க, பாதிக்கு கீழே வத்தி இருத்து பாத்திரத்தில். ஓகே, இந்த தூக்கி இந்த கேரமலைஸ் ஆன சர்க்கரையை போடுங்கோ. என் சப்சா விதையும் பாதாம் பிசினும் ராத்திரியே ஊற வச்சுருங்கோ, தள்ளி ஓரமாக வச்சுருங்கோ. இந்த மீன் டைம் இந்த கொதித்த பால், இந்த நட்ஸு போட்டது, குங்குமப்பூ, கேரமலைஸ் ஆன சர்க்கரை எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் விட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். மறுநாள் காலையில் ஜிகிர்தண்டா சாப்பிட்ணும், எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோ நினச்சிண்டே படுத்துண்டு தூங்கி எழுந்திருந்து காலங்காத்தால வந்தேன். இதுதான் சரியா பாதாம் பிசின் பாருங்கள், இந்த வெள்ளை வெள்ளையர்னு இருக்கா டவரால, இதுதான் பாதாம் பிசின். ஊறினா எப்படியோ இருக்குது பாருங்க, பொடி பொடியாக ஆன மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட. ஒரு பிஞ்ச் பாதாம் பிசினியும் சப்சா விதை தான், உடம்புக்கு நல்லது தான், குளிர்ச்சி தான். இது எவ்வளோ வேணால் போட்டுக்கோங்க, நம்ம இது இஷ்டம்தான். இது ஒன்றும் இதில் நம்ம வந்து முதல் டைம் ஆற்றுல பண்ணுறதுனால கொஞ்சம் ரிஸ்கின்னு பயந்துட்டு கொஞ்சமாக தான் எடுத்துட்டேன். ஐஸ்கிரீம், அருண் ஐஸ்கிரீம் டப்பா இதுக்குன்னே வாங்கின்னு வந்தால் வெண்ணிலா எசன்ஸ் தான் நல்லா இருக்கும்னு சொன்னால். எனக்கு இந்த நிறைய வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த சைடெல்லாம் தடவி இந்த டம்ளரில் ஓரத்தில் குத்தி வச்சு அதெல்லாம் பண்ணணும்னு ஆசை, எனக்கு தெரியல. வராததில் விஷப்பரட்சை பண்ணாமல் இதை ட்ரை பண்ணுவோம். Okay, see you soon, bye.